கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நித்திய வாழ்வை சுதந்தரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் சார்லஸ் வெஸ்லி. இவருடைய காலம் 1707 முதல் 1788 வரை. இவருடைய நாடு இங்கிலாந்து. இவருடைய தரிசன பூமி அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்து. தன் வாழ்நாளில் சுமார் 6500க்கும் அதிகமான பாடல்களை எழுதினவரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டதுண்டா? 1707ஆம் ஆண்டு இங்கிலாந்தில் கிறிஸ்தவ போதகருக்கு மகனாக பிறந்தார் சார்லஸ் வெஸ்லி. இவர் மெத்தடிஸ்ட் சபையை ஸ்தாபித்த ஜான் வெஸ்லியின் சகோதரர் ஆவார். இளம் வயதில் வெஸ்ட்மினிஸ்டர் என்ற இடத்திலும் பின்னர் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திலும் கல்வி பயின்று பட்டம் பெற்றார். 18ஆம் நூற்றாண்டில் மாபெரும் சமுதாய சீர்திருத்தம் நடைபெறுவதற்கு காரணமாக அமைந்தவர் இவர். ஆக்ஸ்போர்டு சர்வ கலாசாலையில் இவர் கல்வி பயிலும்போது பரிசுத்தர் குழு என்ற அமைப்பை ஆரம்பித்தார். இக்குழுவின் அங்கத்தினர்கள் அனைத்து காரியங்களையும் ஒழுங்கும் கிரமமாய் செய்வதை பார்த்த மற்ற மாணவர்கள் இவர்களை மெத்தடிஸ்ட்கள் என்று கேலியாக அழைத்தனர். ஆனால் பின்னர் இதுவே மெத்தடிஸ்ட் திருச்சபை அமைவதற்கு பாலமாக அமைந்தது. படிப்பை முடித்த சார்லஸ் வெஸ்லி 1735ஆம் ஆண்டு இங்கிலாந்து திருச்சபையின் போதகராக நியமிக்கப்பட்டார். பின்னர் அமெரிக்காவின் ஜார்ஜியா குடியிருப்புகளில் வாழும் மக்களின் ஆவிக்குரிய மறுமலர்ச்சிக்கெனவும் அங்குள்ள இந்தியர்களிடையே நற்செய்தி பணியாற்றவும் இங்கிலாந்து திருச்சபை இவரை அமெரிக்காவுக்கு அனுப்பி வைத்தது. அட்லாண்டிக் மகா சமுத்திரத்தில் இவர் பயணம் செய்து கொண்டிருந்த போது மொராவியர்கள் என்ற ஆவிக்குரிய கூட்டத்தாரை சந்தித்து இவருடைய ஆவிக்குரிய வாழ்வு இன்னும் வைராக்கியமடைந்தது.
ஒரு நாள் இவர் தான் பயணம் செய்து கொண்டிருந்த குதிரையிலிருந்து தூக்கி எறியப்பட்டார். தலை, கை, கால் அடிபட்டு இவர் ஒரு நாள் முழுவதும் பேச்சு மூச்சின்றி படுக்கையில் கிடந்தார். மறுநாள் விழித்தெழுந்த இவர் ஒரு பாடலும் எழுதாமல் ஒரு நாளை கழித்து விட்டேனே என்று எண்ணி வருந்தினார். சிறந்த பாடல் எழுதும் வரம் கொண்ட இவர் தன்னுடைய பாடல்களால் லட்சக்கணக்கான மக்களை கிறிஸ்துவண்டை வழிநடத்தினார். அன்பானவர்களே, உமது தாளந்துகளால் பிறரை கிறிஸ்துவண்டை வழிநடத்துகிறீர்களா? சார்லஸ் வெஸ்லி இவ்விதமாகச் சொல்லுகிறார்: பாவ சுவாப இருளில் கட்டுண்டதே என் ஆவியும், உந்தன் ஒளி உயிர்ப்பிக்க என் மா இருள் நீங்கிற்றதே. அன்பானவர்களே, இந்த சார்லஸ் வெஸ்லி 6500 பாடல்களை எழுதியிருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. அவர் சொல்லுகிறார், ஒரு நாள் படுக்கையில் இருந்த பொழுது அந்த நாள் என்னால் பாடல் எழுத முடியாமல் போய்விட்டதே, என் வாழ்வில் ஒரு நாள் வீணாய் சென்றடைந்து விட்டதே என்று சொல்லி அவர் வருந்துகிறதை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, இவர் எழுதிய அநேக பாடல்கள் லட்சக்கணக்கான மக்களை கிறிஸ்துவண்டையில் வழிநடத்திருக்கின்றது. ஆம், வேத வாக்கியங்களை உள்ளடக்கி தேவ சித்தங்களை திருஷ்டாந்தரமாய் பாடல்களில் எழுதி பாடியுள்ளார். அது மாத்திரமல்ல, இவர் கல்லூரியில் படித்து கொண்டிருந்த பொழுதே பரிசுத்தர் குழு என்று ஒரு குழுவை ஆரம்பித்து அந்த குழுவின் மூலமாக அந்த கல்லூரியில் அந்த குழுவில் அடங்கியிருக்கிறவர்களுடைய செயல்பாடுகள் மற்றவர்களுடைய கண்ணை வியக்கும் வகையில் இவர்கள் மிக நேர்த்தியாக, ஒழுங்கிரகமாக, கண்ணியமாக செயல்பட்டதை நடந்ததை பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் இவர்களை பார்த்து மெதடிஸ்ட்கள் என்று கேலி செய்தார்கள். அன்பானவர்களே, பரிசுத்தம் கிறிஸ்தவ வாழ்க்கையின் அச்சாரம். நம்முடைய பரிசுத்தம் சீர்கெட்டு போனபடியினால் கிறிஸ்து இயேசு அவர் நம்முடைய பரிசுத்தத்தை திரும்ப நம் வாழ்வில் கொடுக்கும்படியாக கல்வாரி சிலுவையில் பாவமானார். ஆம், பரிசுத்த வாழ்வு நித்தியத்துக்குள் நம்மை அழைத்துச் செல்கிறதாக இருக்கிறது. பரிசுத்த வாழ்வை உலகத்தில் நாம் எங்கும் பெற்றுவிட முடியாது. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்படும் பொழுது நம்முடைய வாழ்வு பரிசுத்தமாகிறது. பரிசுத்தமான ஒரு வாழ்வு என்பது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளிருந்து நம்மை நடத்துகிறது. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருந்து நாம் பரிசுத்தமாய் வாழும் பொழுது அதில் இருக்கிற சந்தோஷம், அதில் இருக்கிற சமாதானம், அதில் இருக்கிற தேவ மகிமை, தேவ வல்லமை அதற்கு அளவே இல்லை. ஆம், மிகுந்த சமாதானமும் சந்தோஷமும் பரிசுத்தத்தில் தான் நிறைந்திருக்கிறது. ஆகவே நாமும் கிறிஸ்து இயேசுவால் கழுவப்பட்டு பரிசுத்தமாய் வாழ்வோம். இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை இந்த உலக மக்களுக்கு எடுத்துச் சென்று அநேகரை கிறிஸ்துவ அண்டையிலே வழிநடத்தி அவர்களும் பரிசுத்த வாழ்வின் சந்தோஷத்தை, மகிமையை காண நாம் நம்மால் இயன்ற காரியங்களை செய்ய அழைக்கப்படுகிறோம். ஊழியங்களை தாங்குவோம், ஊழியங்களுக்காக ஜெபிப்போம். கர்த்தர் அழைப்பாரானால் ஊழியத்திற்காக கடந்து போவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி யோபு 14ஆம் அதிகாரம், ஆபகுக் 1ஆம் அதிகாரம், 1 பேதுரு 2ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியிலே வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.